பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வின் போது தந்தை இறந்த துக்கத்திலும் தேர்வெழுதிவிட்டு வினாத்தாளுடன் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட மாணவர் தேர்ச்சி பெற்றுள்ளார். தஞ்சாவூர் பண்டாபி அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த பாலகுமார் உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்தார். அவரது மகன் தேவன் பத்தாம் வகுப்பு தேர்வெழுதியிருந்த நிலையில் தந்தை இறந்ததால் தேர்வெழுத வேண்டாம் என பலரும் கூறினர். ஆனால் தந்தையின் விருப்பப்படி தேர்வெழுதிய தேவன் தேர்ச்சி பெற்றுள்ளார்.
அண்ணன் வந்து பாஸ் ஆகிற அளவுக்கு எழுத சொன்னாங்க. நான் கொஞ்சம் நல்லாவே எழுதியிருந்தேன். இப்போ ரிஸ் அன்னைக்கு கஷ்டமாக இருந்துச்சு எக்ஸாம் போகிறப்ப. இன்றைக்கி ரிசல்ட் பார்க்குறப்ப கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நீ வந்து த்ரீ தேர்ட்டி வந்திருக்கு நான் மார்க்கு. எந்த சூழ்நிலையும் எல்லோரும் எக்ஸாம்லாம் குவைட் பண்ணிடுறாங்க. ஏன்னா ஒன் இயரே வேஸ்ட் ஆயிரும். எக்ஸாம் எழுதிட்டா நமக்கு லைஃப் லாங் நல்லாயிருக்கும். ஏன்னா டென்த்து தான் பேசிக்கு. இப்போ நான் அடுத்து முடிச்சுட்டு லெவன்த்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலான்னு இருக்கேன். அடுத்து வந்து நான் எனக்கு ஃபைட்டர் ஜெட் பைலட் ஆகணுன்றது ஆம்பிஷன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.